போட்டேன். வணக்கம். குருவருளின் வழிகாட்டுதலில் திருவருள் திருவருடை தீர பயணத்துல பயணத்துல இன்னைக்கு நான் இன்னைக்கு நான் உங்களுக்கு திருக்கோயில் திட்ட போறேன் போறேன். நாங்க திருவண்ணாமலை திருவண்ணாமலைக்கு பக்கத்துல நார்த்தாம்பூண்டி அப்படிங்கிற ஒரு கிராமத்து பக்கத்துல தான் இருக்கோம். இந்த லைவ் எந்த லைவ் எந்த கொண்டு வர முடியும்னு எனக்கு தெரியும். எனக்கு நாங்க போற வழியில இங்க ஒரு கைலாசநாதர் கோயில் அப்படிங்கிற அப்படிங்கிற போர்டை வந்தோம். சுவாமி எவ்வளவு பெருசா இருக்கு, எவ்வளவு அழகா, எவ்வளவு அழகு. நந்தி தேவ நந்தி அப்படியே பக்கத்துல இந்த சைட்ல தெரியுங்களா விநாயகர். நாங்க ஏற்கனவே வணங்கிட்டோம், இருந்தாலும் இருந்தாலும் உங்களுக்கு மீண்டும் சாமி கும்பிடலாமா? அல்லல் போம் பல்வினை போம் பிறந்த தொல்லை தொல்லை போம் போகா துயரம் போம் நல்ல குணம் மனமாய் அருணை கோபுரத்தும் கணபதியை தொழுதகாய் திருச்சிற்றம்பலம். நம்ம நந்தி தேவரை தேவரை வணங்கலாம். நந்தி நந்தி அகத்தியர் மூலர் புண்ணாக்கி கீசர் நற்றவத்து புலத்தியரும் எரும் பூனை கண்ணர் நந்திடை காடரும் போகர் புடிக்கை ஈசர் கணவத் காலாங்கி சிந்திகள் கண்ணர் கண்பேயர் பாட்டி தேரையரும் குதம் சட்டைநாதர் சிவவாக்கியர் செந்தமிழ் பதம் சிந்தையும் சிந்தையும் சிறந்தாய் சேர்த்தி வாழ்வோம். திரும்பலம். இப்ப நம்ம திருக்கோயிலுக்கு போலாம். தூரத்துல ஒரு பானம் மட்டும் தெரிகிறாரா? அவர் தாங்க நம்ம கைலாசநாதர் நாதர் கோயில். எனக்கு இந்த கோயில் ரொம்ப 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 இருக்கு. நிறைய கட்டடங்கள் இடத்துல இறைவத்துல இறைவது இந்த திருத்தலம் இவங்க கட்டினது அவங்க கட்டினதுங்க. இங்க இயற்கையே அரணா அரணாக எழுந்தருளி எழுந்த இந்த இடத்துல தனித்துவமா இறைவமா இருப்பார். ஏன்னா பஞ்ச பூத பூதங்களும் அப்படியே இணைந்து இருக்கும். திருக்கோயில் கோயில் அழகுனா அழகு பெருமழை பெருமழை இருக்கும். பாருங்க எவ்வளவு அழகா அவருக்கு வேட்டி எல்லாம் கட்டி விட்டுருக்காங்கன்னு. வானா இருக்கு. ஆவுடை இன்னும் அவங்க ரெடி அவங்க நான் ஒரு நாலு வருஷம் நாலு வருஷத்துக்கு முன்னாடி வந்திருக்கேன். அப்பாரோ அதே மாதிரி இருக்காரு. ஆனா ரொம்ப சந்தோஷமா சந்தோஷம். இப்ப இப்ப எம்பெருமாமா நாங்க தீபம்லாம் போட்டாச்சு, சாம்பிராணி எல்லாம் வச்சாச்சு. இப்ப சுவாமியை கும்பிடலாம் கும்பிடலாம். இப்ப நான் படிக்கிறது திருவாசகம். வாசகம் ஆஹ் திரு திரு நான் வந்து இப்ப படிக்க போறது தேவாரம் தான். அப்பர் சுவாமிகள் பாடிய ஒரு பாடல். இந்த நான்கு வரி நான்கு வரி ரொம்ப அற்புதமான வரியான வரியா இருக்கும். என் கூட இணைந்து நீங்களும் சுவாமியை வணங்கலாம். திருச்சிற்றம்பலம் கருவுற்ற நாள் முதலா உன் உன் பாதமே அதற்கு உருகிற்று என் உள்ளமும் நானும் அளந்து எய்தேன். திருவொற்றியூரா திரு திருவாயா திருவாரூரா இளாமையும் கங்காய் கட்சி கே கம்பனி பணி. திருச்சிற்றம்பலம். என்ன என்ன என் தாய் என் கருவறையில் நாம் கருவா உருவானதுல இருந்து கூட இறைவா உன்னுடைய பொற்கழல்களை தேடிதான் என்னுடைய பயணமே ஆரம்பித்தது ஆண்டவா ஆண்டவா அப்படின்னு சொல்லிதான் ஆரம்பிப்பாரு. கருவுற்ற நாள் முதலாக முதலாக காண்பி காண்பதுகிற்று என் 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 உள்ளம் உருகிச்சு அப்படின்னு ஆரம்பிப்பாரு. என் உள்ளமும் நானும் கிடந்து அளந்து எய்தொழிந்தேன் தொழிந்தேன். என் எனது உள்ளமும் தேடுது, அதற்கு ரொம்ப துயரப்பட்டு கஷ்டப்பட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு என் சொல்லிட்டு தெய்வத்தை கூப்பிடுறாரு பாரு. திருவொற்றியூரா திரு எழுந்தருளி இருக்கிற இருக்கிற ஆதிபுரீஸ்வரரே வாயா வாயா அளவாய் நக்கவாய் மதுரை மதுரை. திருவொற்றியூருங்கிற சென்னையில இருக்கக்கூடிய கூடிய இடம் இடம் பக்கம். அதுக்கப்புறம் மதுரை ஆலவாய் சொக்கநாத பெருமாளே சுந்தர சோம கடவுளேன் சுவாமியோட சுவாமி இல்லைங்களா. அதுக்கப்புறம் திருவாரூரா திருவாரூரில் தியாகராயரா அவர் இருக்கிறார் எம்பெருமா எம்பெருமானின்னு சொல்ற இந்த பாடல். அதுக்கடுத்து இன்னொரு பாடு பாடிடலாம் பாடிடலாம். திருச்சிற்றம்பலம். நீல நிலைந்தடியேன் உன்னை நித்த கை தொழுதேன் வான கண்மடவாள் அவள் வாடி வருந்தான் கோழி எம்பெருமான் குண்டூர் சில நெற்றி ஆளிலை எம்பெருமான் அவை அட்டியர தர பணியேன் வண்டமரும் குழலாள் நங்கையோர் வங்குடையார் விண் விண்ணபுரம் மூன்று எரி செய்த எம் வேதியனே என் திரை நீர் சூழ் திருக்கோள் கோளிலேருமான் அண்டமதாயானே அவை அவைத்த பணியேன் பாதி ஓர் பெண்ணை வைத்தாய் அடரும் சடை கங்கை கங்கை மாதர் நல்லாள் வரு வருத்தம் அது நீயும் கருதி என்றே கோதி கோதில் புயல் சூழ் பொலி பொலி சூழ் குண்டையூர் சில நெலு பெலு ஆதியே உடனே அவை அவை தர பணியேன். திருச்சிற்றம்பலம். எம்பெருமான் இங்க எவ்வளவு இதா இருக்காரு பாருங்க. நார்மலா சிவலிங்கங்கள்ல இந்த கீழே பட்டை மாதிரி இருக்குதுங்களா, அது ஃபுல்லா அது ஃபுல்லா அவங்களுக்கு மறைஞ்சிரும். மேல இருக்கிற பானம் பானம் நம்ம கண்களுக்கு தெரியும். அப்படின்னாலே அப்படின்னாலே கீழே ஆரம்பிக்கணும். சிவலிங்க தத்துவம் தனித்துவமானது. சோ அந்த மாதிரி தான் இருக்கும். இந்த இடத்துல பாத்தீங்கன்னா சுவாமி பான இருக்கு, பானம் மட்டும் இருக்கு. கீழே அந்த வேட்டி கட்டியிருக்காங்க இல்லையா, அது ஃபுல்லாவே ஆவுடைய ஆவுடையார்ல மேல இந்த பானம் இவ்வளவு பெரிய இவ்வளவு இருந்துரா அந்த அந்த இடத்துல எப்படி இருந்திருக்கும் இந்த சிவலிங்கம். அப்போ இந்த இடத்துல கோயில் இருந்திருக்கணும். ஏன்னா இந்த இடம் பாத்தீங்கன்னா சோழர்கள் ஆண்டிருக்கலாம், வல்லாள மகாராஜா அப்படின்னு மகாராஜாலாம் ஆண்ட ஒரு பிரதேசம் இது. நம்ம அடுத்து போறது போ நார்த்தாம்பூண்டி. அதை நான் உங்களுக்கு தனியா வந்து சப்த கைலாய தலங்கள்னு வருங்காலத்துல நம்ம பதிவு செய்யலாம் பதிவு செய்யலாம். இந்த கோயில் எப்படி இருக்கு பாருங்க. இதோடைய சுற்று சுற்றுப்புறம் அப்படியே காட்டுக்குள்ள மேல ஒரே ஒரு கொட்டகை புட்டகை எவ்வளவு அழகா எழுத இருக்காருன்னு சுத்தி வர அந்த பகுதிகளை எல்லாம் பாருங்க. அந்த அங்க கார் நிப்பாட்டி வச்சுட்டு இவ்வளவு தூரம் இறங்கி நாங்க நடந்து வந்தோம். இறைவன் எப்படியெல்லாம் நமக்கு கா நமக்கு தர்றாரு அப்படிங்கிறதுக்கு இதெல்லாம் ஒரு எடுத்துக்காட்டு. நன்றி, வணக்கம்.